ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஹஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 12ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி 28-7-2024. இன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது இரவு 11:07 வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பகல் 3:55 வரைக்கும், பிறகு பரணி நட்சத்திரம் வருகிறது. இன்று சித்த யோகம் கூடிய நாள், நன்னாள். உங்களை பொறுத்தவரையும் ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை, யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை 3 மணி முதல் 4:30 மணி வரை, நல்ல நேரம் 7:30 7:30 மணி முதல் 9 மணி வரைக்கும். குரு வாரம் அதில் இன்னும் குறிப்பாக பார்க்கணுன்னா பகல் 11லேருந்து 12 வரைக்கும் குரு வாரம் சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு காரியத்தையும் ஞாயிற்றுக்கிழமையில் குரு ஓரையில் பண்ணால் அமக்கலமாக இருக்கும். இப்போது ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு துலா ராசிக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. ராசிநாதன் உங்களுக்கு எங்கே இருக்கார் பாருங்கள், 10ஆம் இடத்துல இருக்கார். 10க்குடைய சந்திரன் 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். மிக மிக சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் வேலையை பற்றி தான் இருக்கும். இன்றைக்கி பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு ஒரு குறுகிய தூர பயணம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி இன்றைக்கி விடுமுறை நாளாக இருப்பதால் குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது.
இன்று எடுக்கும் காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் கூட ஏற்படலாம். இருந்தபோதிலும் இறுதியில் நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய நாள் இது. பிள்ளைகளுடைய வளர்ச்சியாலும் உடன் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்பாலும் இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. கணவன் மனைவி குடும்பத்தில் ஓரளவுக்கு ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி அஞ்சிக்குடைய செவ்வாய் அஞ்சாம் இடத்தையும் குருவும் அஞ்சாம் இடத்தையும் பார்க்கறதால குரு மங்கள யோகம் ஏற்பட்டு இந்த நாள் உங்களுக்கு யோகமுள்ள நாளாக அமைகிறது. ஒரு சிலர் பூர்வீகத்தில் வீடு வாங்க, வீடு கட்டுறது அதை பற்றி குடும்பத்தினரிடையே உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுடைய அதிர்ஷ்டம் எண் 5, நிறம் பச்சை நிறம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.